டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தேர்தல் பிரச்சாரத்திற்காக 2 நாள் பயணமாக இன்று தமிழ்நாட்டிற்கு வருகிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அமித்ஷாவின் பயண திட்டம் என்ன? எந்தெந்த வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்கிறார்? விவரங்கள் என்ன?
வணக்கம் எழில். நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த பிரச்சாரமானது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பாக இன்னும் ஒரு 5 நாட்கள் மட்டுமே தேர்தல் பிரச்சாரத்திற்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து தமிழகத்தை முற்றுகையிட்டு தொடர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். பாஜக தேசிய தலைவர் அமித் ஷா அவர்கள் இன்றைய தினம் மதுரை வர இருக்கிறார். அவர் குறிப்பாக நேரடியாக வந்து பார்த்தோமேனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சென்று தரிசனம் செய்துவிட்டு மதுரை வேட்பாளர் ராம சீனிவாசன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். தொடர்ந்து அவர் சிவகங்கை வேட்பாளர் தேவநாதன் யாதவ் அவர்களை ஆதரித்தும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அதே போன்று நாளைய தினம் பார்த்தோமேனால் கடலூர் பாஜக வேட்பாளர் ரமேஷ் அவர்களை ஆதரித்து தனது பிரச்சாரம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தென்காசியில் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய ஜான் பாண்டியன் அவர்களை ஆதரித்தும் அவர் பிரச்சார பயணத்தை மேற்கொள்வார். குறிப்பாக இது ரோட் ஷோ ஆக இருக்கும் அல்லது பொதுக்கூட்டமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்த வகையில் அவருடைய பயணத்திட்டமானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பார்த்தோமேனால் திமுக கூட்டணியில் போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைய தினம் கோவை வர இருக்கிறார். கோவையில் ராகுல் காந்தி மற்றும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருவரும் இணைந்து இந்த தேர்தல் பிரச்சாரமானது செய்ய இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே திட்டமிட்ட அந்த அறிக்கையின்படி இன்றைய தினம் கோவை மற்றும் நீலகிரி அந்த வேட்பாளர்களை ஆதரித்து திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்வார் என பிரச்சார பயணம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ஒரே மேடையில் பிரச்சாரம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் பொள்ளாச்சி, கோவை, நீலகிரி, திருப்பூர், கரூர், நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட அந்த கொங்கு பகுதியில் போட்டியிடக்கூடிய அனைத்து வித வேட்பாளர்கள், அதாவது திமுக மட்டுமல்லாது திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள், கரூரில் போட்டியிடக்கூடிய ஜோதிமணி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்தும் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைய தினம் பிரச்சாரம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று நிர்மலா சீதாராமன் அவர்களும் இன்றைய தினம் மதுரை மற்றும் மற்ற தொகுதிகளில், அதாவது கோவையில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை ஆதரித்தும் பிரச்சாரம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தேர்தல் களமானது தற்பொழுது சூடு பிடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு 5 நாட்கள் தான் இருக்கிறது. 17ஆம் தேதி மாலை 6 மணியுடன் தேர்தல் பிரச்சாரமானது முடிவடைய இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 19ஆம் தேதி தேர்தல், ஒரு நாட்களுக்கு முன்பாகவே அந்த பிரச்சாரத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலையில் இன்னும் ஒரு 5 நாட்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து தமிழகம் நோக்கி வந்து பிரச்சாரங்களை திட்டமிட்டு வருகின்றனர். அதே போன்று திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களாக இருக்கட்டும், அதிமுக, பாஜக என அனைத்து வேட்பாளர்களுமே கூட பார்த்தோமேனால் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து காலை 7 மணி முதல் மாலை தொடர்ந்து பிரச்சாரங்களை தொடர்ந்து இடைவிடாத பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். 5 நாட்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சூடு பிடிக்கக்கூடிய அந்த தேர்தல் பிரச்சாரமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எழில்.
சிவராமன், அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த பகுதிகளில் ரோட் ஷோ நடத்த இருக்காரு தமிழகத்துல?
அமித்ஷா அவர்களுடைய அந்த பயண திட்டமானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் வட இந்திய மாநிலத்திலிருந்து பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு உடனடியாக அவர் தமிழகம் வர இருக்கிறார். இன்று மாலை மதுரை வர இருக்கிறார். அவர் மதுரையில் வந்து பார்த்தோம்னால் இன்றைய தினம் மதுரை மீனாட்சி அம்மன் வந்து கோவில் கொடியேற்றத்துடன் இன்றைய தினம் துவங்கி இருக்கிறது. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சென்று மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்கிறார். அதைத் தொடர்ந்து மதுரை பாஜக வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசனை அவர்களை ஆதரித்து அந்த ரோட் ஷோ வந்து இன்று மாலை நடைபெறும் என தெரிகிறது. தொடர்ந்து நாளைய தினம் பார்த்தோமேனால் சிவகங்கை மற்றும் தென்காசி உள்ளிட்ட அந்த பகுதிகளுக்கு சென்றும் அந்த ரோட் ஷோவானது நடக்கும். அதைத் தொடர்ந்து அங்கு அந்த தென் மாவட்டங்களை முடித்துக்கொண்டு அவர் கடலூர் வருகிறார். கடலூரில் போட்டியிடக்கூடிய அந்த பாஜக வேட்பாளர் ரமேஷ் அவர்களை ஆதரித்து அவருடைய அந்த ரோட் ஷோ நடைபெறும். அதை முடித்து கொண்டு அவர் உடனடியாக திரும்புகிறார். அதன் பின்பு வரக்கூடிய நாட்களில் வேறேனும் ஏதேனும் பாஜக தலைவர்கள் வர இருக்கிறார்களா என்பது குறித்து அந்த விவரம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக உள்துறை அமைச்சர் அமித் ஷா 2 நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை தந்தமைக்காக நன்றி சிவராமன்.